வீட்டிலேயே இருந்து நம்மளால் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண முடியும். அதில் ஒன் ஆஃப் the business தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் ஹோம் பேக்கப் பண்ணுறாங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 100 கப் கேக் வந்து டெய்லியும் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இதுதான் என்னோடய ஒரு குட்டி பிஸ்னஸும் கூட. ஸோ அந்த பிஸ்னஸோட ரெசிப்பியை தான் அவங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக 400 கிராம் வந்து மைதா எடுத்திருந்தேன். அண்ட் 60 கிராம் வந்து Coco powder எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல அந்த சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து சுகர் வந்து நம்ம பவுடர் பண்ணாது கிட்டத்தட்ட 430 கிராம் வந்து நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு கண்டிப்பாக வந்து சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க ஏதாவது கட்டி இருந்தாலும் சரி, ஒருவேளை மாவில் ஏதாவது இருந்தாலும் நமக்கு ஈஸியாக வந்து கிடச்சிரும். ஸோ அதனால் இந்த ப்ராசஸை வந்து எப்போவுமே கேக்ஸ் பண்ணும்போது மறக்காமல் செஞ்சுடுங்க. மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு திரும்பவும் ஒரு விஸ்க் வச்சு லைட்டாக வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா கட்டி ஏதாவது இருக்கான்றதை நம்ம இன்னொரு தடவையும் செக் பண்ணிக்கணும். ஆல்மோஸ்ட் எதுவுமே இல்லை அப்படின்றப்ப இதுக்கு வந்து ஒரு 200 ml வந்து நான் ஆயில் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து எக்லெஸ் கேக்குன்றதுனால நம்ம பட்டர் மில்க்கும் ஆட் பண்ண போகிறோம். 200 ml ஆயிலில் வந்து 100 ml வந்து லைட்டாக வார்மாக இருக்க மில்க் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் 400 கிராம் அளவுக்கு நம்ம வந்து கேர்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். கேர்ட் வந்து நம்ம மிக்சியில் அடித்து கூட ஒரு தடவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கையில் வந்து நம்ம கலக்கணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். மிக்சியில் அடித்து கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு, அண்ட் இது நான் வீடியோவில் வந்து ரொம்ப ஸ்பீடாக பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இல்லை, நம்ம ரொம்ப நார்மலாக பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மாவில் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம வீட்டில் இருந்து ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸும் கூட. இந்த பட்டர் மில்க்கும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த அளவுக்கு வந்துருச்சுனாலே போதும்.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கப் கேக் ட்ரே வந்து இருந்தது. ஸோ அந்த ட்ரேயில் வச்சு எடுக்கும் போது இன்னும் கப் கேக்கோட அந்த பார்க்கும்போது அது அழகாக இருக்கும். ஸோ அதனால இந்த ட்ரேயில் வச்சு எப்பயுமே கப் கேக் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் கீழே வந்து அந்த கப் கேக் பட்டர் பேப்பர் இருக்கும்ல, ஸோ அதை வந்து நான் எல்லாத்துலேயும் வந்து ஃபில் பண்ணிட்டேன். இது ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மாவு வந்து அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் கேக் வந்து நல்லா பேக் ஆகி வரும். அண்ட் நிறைய சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம பார்த்து பண்ணும்போது கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உடனே மாவு ரெடி பண்ணிட்டு ஃபில் பண்ணி அது பேக் பண்ணுறதை விட அந்த மாவை ரெடி பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு திரும்ப நம்ம ஃபில் பண்ணி வைக்கும் போது கேக் வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக சூப்பராக சாஃப்டாக இருக்கும். சாக்லேட் கேக் இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்கு நம்ம சாக்லேட் சிப்ஸு இல்லை சாக்லேட்டு இந்த மாதிரி மேலே போட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ என்கிட்ட இருக்க சாக்லேட் இதை வந்து நம்ம மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் போட்டு வைக்க போகிறோம். அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறதுக்காக மட்டும்தான். அண்ட் வேறு ஏதாவது வேணும்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் பவுடர் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரெடி பண்ணிகிட்ருக்கும் போதே நான் என்ன பண்ணேன்னா, ஓடிஜியை வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு 180 டிகிரி செல்சியஸில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் ரெடியாக இருக்குது. அண்ட் ஓடிஜிலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணி 20 மினிட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நம்ம ரெடி பண்ணதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து 2 ட்ரே கிட்ட எனக்கு வைக்க முடியும். அண்ட் ஏன் வந்து 2 ட்ரே ஒரே டைம் நான் வைக்கலன்னா, சில டைம் அந்த இதில் மேலே வைக்கும் போது மேலே இருக்க கப் கேக் மட்டும் சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கருகுன மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நான் வைக்கல, ஒரு ஒரு ட்ரேவாக தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். 200 டிகிரி 180 டிகிரி செல்சியஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து பாட்டம் லேயர் வந்து ஹீட் பண்ணுறதுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் வந்து இந்த பாட்டம் லேயர் வந்து நல்லா வந்து பேக் ஆகி வரும். அடுத்த ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு நல்லாவே தெரியும் கேக் வந்து நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்ததுக்கப்புறமா நான் மேலேயும் கீழேயும் இருக்க ஆப்ஷனை வந்து நான் வந்து அதில் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கீழேயும் நல்லா பேக் ஆகணும், மேலேயும் மாவுலாம் வந்து சூப்பராக பேக் ஆகணும் அப்படின்றதுக்காக. அண்ட் இன்னொரு ட்ரேவும் ஃபுல்லாகிடுச்சு. அண்ட் மீதியும் மாவு இருக்குது. ஸோ இதே ப்ராசஸில் நான் திரும்ப திரும்ப ஒரு ஒரு ட்ரேவாக வந்து கேக் வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். 20 மினிட்ஸில் 180 டிகிரி செல்சியஸில் கேக் வந்து பேக் ஆகி சூப்பராக வந்துருச்சு.
இதுக்கப்புறம் இது ஒரு 15 to 20 minutes வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நான் பேக் பண்ணி டெலிவரியும் கொடுத்துருவேன். இப்போ எடுத்திருக்க இந்த மாவில் ஒரு 65 கப் கேக் வந்து நம்மளால் வந்து ரெடி பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாவு வந்து நீங்களும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெசிப்பை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னோடய இன்னும் நிறைய என்னோடய பிஸ்னஸ் ஐடியாவை நான் இந்த சேனலில் அடுத்தடுத்து வர வீடியோவில் போஸ்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க.